கஜேந்திரகுமார் அவர்களின் அணியினர் இந்த தேர்தல்களை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதுக்கு புலம்பெயர் மக்களும் சரி பலரும் ஆதரவாக இருந்தார்கள். ஆனாலும் இப்பொழுது இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதை விட தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் களம் இறங்கி இருக்கின்றார். அவருக்கு ஆதரவு செலுத்துவது புறக்கணிப்பதை விட அவருக்கு ஒரு வாக்கை போட்டுவிட்டு நாங்கள் வருவது நல்லது என்று இருக்கின்ற இந்த வேளையிலே இப்பொழுதும் திரு கஜேந்திரகுமார் அவர்களுடைய அணியினர் இதுக்கு எதிரான துண்டு பிரசுரங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக நீங்கள் என்ன அவருடைய கருத்து, ஏன் அப்படி செய்கின்றார்கள், இது தொடர்பான உங்களுடைய கருத்து எப்படி இருக்கின்றது?
அவர்களை பொறுத்தவரையில் பிரச்சனை இந்த பகிஷ்கரிப்பு கோரிக்கை தான் சரியானது என்று நம்புகிறார்கள். உண்மையில் அவர்கள் ஒருவேளை அப்படி எண்ணிக்கொண்டிருப்பதற்கு 2005 ஜனாதிபதி தேர்தலின் பொழுது தமிழீழ விடுதலை புலிகள் அன்றைக்கு கை கொண்ட ஒரு முறைமையை தாங்கள் தொடர்வதாக அவர்கள் கற்பனை செய்து கொள்ளுகின்றார்களோ தெரியவில்லை. உண்மையில் அது வேறு ஒரு அரசியல் வேலை திட்டத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ளப்பட வேண்டியது. அது விடுதலை புலிகள் அன்று ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்கின்ற முடிவை எடுத்த பொழுது அவர்கள் ஒரு பலம் வாய்ந்த இராணுவ கட்டமைப்பை கொண்டிருந்த ஒரு இயக்கம்.
ம்
அவர்கள் வந்து சாதாரணமாக ஸ்ரீலங்காவுடைய நாடாளுமன்றத்துக்கு போய் அரசியல் செய்கின்ற நம்பிக்கையில் இருந்தவர்கள் அல்ல. அவர்கள் தங்கள் சொந்த பலத்தில் இருந்து அரசியலை தீர்மானித்தவர்கள். ஆகவே அந்த சொந்த பலத்தில் இருந்து அன்றைய சூழலை கையாள்வதற்கு அந்த ஒரு முடிவு அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கலாம். அந்த அடிப்படையில் தான் அப்பொழுது அந்த முடிவு விடுதலை புலிகளால் எடுக்கப்பட்டது. அதை ஒரு ஜனநாயக தளத்தில் இயங்குபவர்கள் அதை தொடரலாம் என்று நம்புவது தவறானது. ஆகவே அவர்கள் ஒரு தவறான புரிதலில் இந்த பகிஷ்கரிப்பு என்ற விடயத்தை வைத்திருக்கிறார்கள். கடந்த 3 ஜனாதிபதி தேர்தல்களின் பொழுதும் அவர்கள் அதை முன்வைத்தார்கள். ஆனால் மக்கள் அதை கருத்தில் எடுக்கவில்லை. பொதுவாக இந்த பகிஷ்கரிப்பில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்றால் அதை அளவிட முடியாது.
ம்
இப்பொழுது நீங்கள் கேட்டீர்கள் இதனுடைய வெற்றி தோல்வி, நிச்சயமாக அதிக வாக்குகள் கிடைத்தால் அதை வெற்றி என்றும், ஒரு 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 இடைப்பட்ட வாக்குகள் கிடைக்கின்ற பொழுது ஒரு கணிசமான வெற்றி என்றும், மிக மோசமான வாக்குகள் கிடைக்கின்ற பொழுது ஒரு தோல்வி என்றும் வரையறைகளை செய்து கொள்ள முடியும். ஆனால் பகிஷ்கரிப்பு அப்படி அல்ல. பகிஷ்கரிப்பு இயல்பாகவே சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட அளவான மக்கள், ஒரு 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 குறிப்பிட்ட விகிதமான மக்கள் வாக்களிப்பதில்லை. இயல்பாகவே வாக்களிப்பில் சாதாரணமாக பங்கு கொள்வதில்லை. நோய்வாய்ப்படலாம் அல்லது ஆர்வம் இல்லாமல் போகலாம், பல காரணங்கள். இவைகளையெல்லாம் பகிஷ்கரிப்பு என்று நாங்கள் கருத முடியாது. இவைகளெல்லாம் அரசியல் விடயங்கள் என்று கருத முடியாது. ஆனால் அதனால் தான் நாங்கள் சொல்லுகிறோம், இந்த தாராளவாத ஜனநாயக முறைமையில் நாங்கள் எஸ் என்று சொல்லி இந்த உலக அரங்கில் நாங்கள் எங்களுக்கான ஆட்டத்தை ஆட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி இந்த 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 அரசியல் அரங்குக்குள் நாங்கள் ஒரு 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 ஆக்டர், ஒரு ஒரு தரப்பு, ஒரு ஒரு என்ற வகையில் எங்களை காண்பிக்கின்ற ஒரு முயற்சியாகத்தான் இந்த விடயம் இருக்கும். மற்றது இப்ப இந்தியாவை போன்று ஒரு நோட்டா என்ற முறைமை இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அதை அளவிட முடியும். ஒரு ஒரு இத்தனை வீதமான மக்கள் இந்த மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் இதில் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள் என்று அளவிடுவதற்கு அங்கே ஒரு ஒரு விடயம் இருக்கிறது.
ம்
இங்கே அப்படி அல்ல. ஆகவே தான் நாங்கள் பொது வேட்பாளர் என்பதை ஒரு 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 தமிழ் மக்களை ஒரு ஒரு அது பல பல காரணங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியதற்கு பல காரணங்களை சொல்ல முடியும். அது பல காரணங்கள் உண்டு. அதில் ஒன்று, நாங்கள் எங்களுடைய நிலையிலிருந்து சொல்வது, தொடர்ந்து மக்கள் சிதறிக்கொண்டு செல்கிறார்கள் கட்சிகளாக, பிரதேசங்களாக, மாவட்டங்களாக என்றெல்லாம் மக்கள் சிதறிக்கொண்டு செல்லுகின்ற சூழலில் மக்களை தமிழ் தேசிய அடிப்படையில் ஒன்றுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு இது ஒரு கருவியாக இருக்கும். இரண்டாவது, இலங்கை தீவில் ஒரு தேசிய பிரச்சனை இல்லை என்று சொல்லுகின்ற அடிப்படையிலேயே பிரதான வேட்பாளர்கள் தங்களுடைய பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். இலங்கை தீவில் இருப்பது ஒரே ஒரு பிரச்சனை, அது பொருளாதார பிரச்சனை மட்டும்தான் என்ற அடிப்படையில் பொருளாதார வங்குரோத்து நிலைக்குள் உட்பட்டிருக்கின்ற சிக்கியிருக்கின்ற இலங்கை தீவை மீட்கின்ற மீட்பர்களே தாங்கள் என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய பிரச்சாரங்கள் அமைந்திருக்கின்றன. சர்வதேச அடிப்படையிலும் அப்படித்தான் அவர்கள் தங்களை காண்பிக்கிறார். இந்த நிலையில் இலங்கை தீவில் தமிழ் மக்களுக்கு ஒரு தேசிய பிரச்சனை இருக்கிறது, அது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஒரு எரியும் பிரச்சனை ஆகும் என்பதை சொல்லுகின்ற ஒரு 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 அடையாளமாக, ஒரு குறியீடாக இந்த பொது வேட்பாளர் இருப்பார். இப்படி இன்னும் பல காரணங்கள் உண்டு.
நிச்சயமாக.
இந்த அடிப்படையில் தான் நாங்கள் பகிஷ்கரிப்பு தவறானது, அது ஒரு பொருத்தமான அணுகுமுறை அல்ல என்று சொல்கிறோம்.
இந்த பொது வேட்பாளரின் விடயம் ஒரு முட்டாள்தனமானது அல்லது இது முட்டாள்கள் செல்கின்ற வேலை என்று சொல்லுகின்றதற்கு பின்னணியில் என்ன காரணம் இருக்கும், அல்லது உங்களுக்கு தெரியும் யார் சொன்னது அல்லது யார் இதை குறிப்பிட்டார்கள் என்று சொல்லி, இதுக்கு உண்மையிலேயே என்ன பின்னணி காரணம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக பின்னணி ஒன்றே ஒன்றுதான். இப்பொழுது நடைபெற உள்ள ஸ்ரீலங்காவுடைய ஜனாதிபதி தேர்தலில் தாங்கள் விரும்புகின்ற ஒருவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த வெற்றிக்கு இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாடு குந்தகமாக அமைந்து விடலாம் அல்லது அதனை பலவீனப்படுத்தி விடலாம் என்று கருதுபவர்கள் தான் பொது வேட்பாளர் நிலைப்பாடு முட்டாள்தனமானது, இது விஷப்பரீட்சை, இது சிறுபிள்ளைத்தனமானது, இது இனங்களுக்கிடையே பதட்டத்தை அதிகரிக்கும் என்ற கருத்தை எல்லாம் சொல்லுகிறார். அண்மையில் தமிழ் கட்சிகள் இரண்டு கட்சிகளுடைய தலைவர்களை சந்தித்த சஜித் பிரேமதாச இந்த கருத்தை சொல்லி இருக்கிறார். இந்த முயற்சி வந்து இனங்களுக்கிடையிலே பதட்டத்தை ஏற்படுத்தும். இதே கருத்தை தான் தமிழிலும் சிலர் சொல்லுகிறார்கள் என்றால் அங்கே இரண்டும் ஒரு இடத்தில் சந்திக்கிறது என்றுதான் பொருள். இவர்கள் தாங்கள் விரும்புகின்ற தென்னிலங்கை வேட்பாளர் ஒருவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த நிலைப்பாட்டை தோற்கடிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆகவே இவர்கள் தமிழினத்துக்காக இந்த விடயத்தை விமர்சிக்கவில்லை, தமிழினத்துக்காக இந்த விடயத்தின் சரிபிழைகளை ஆராயவில்லை. இவர்கள் இந்த விடயத்தை தோற்கடிக்க வேண்டும் என்று விரும்புவது தாங்கள் விரும்புகின்ற தங்களுடைய சொந்த நலன்களுக்காக தென்னிலங்கை வேட்பாளர் ஒருவரை வெற்றி பெறச் செய்வதற்காகவே அந்த கருத்தை சொல்லுகிறார்கள். மிக வெளிப்படையாக சொல்வதாக இருந்தால் இந்த நிலைப்பாட்டை தோற்கடித்தே ஆகுவேன் என்று சூளுரைத்தவர் திரு சுமந்திரன். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் அவர் தான் இப்படி ஒரு கருத்தை சொன்னார். இப்பொழுது அவருடைய நெருங்கிய நாடாளுமன்ற சகாவான சாணக்கியன் என்பவரும் தொடர்ச்சியாக
தோற்கடிப்பேன் என்று முதலிலே குறிப்பிட்டிருந்தால் நேற்றைய கூட்டத்திலே சொல்லிதான் இது ஒரு முட்டாள்தனமான வேலை என்று சொல்லி.
சங்கூதப்பட போகிறது இது முட்டா என்ற அடிப்படையில் எல்லாம் இந்த கருத்துக்களை பரப்பி வருகின்றார்கள். அடிப்படை இதுதான், தாங்கள் விரும்புகின்ற யாரோ ஒரு வேட்பாளருடைய வெற்றியை இது கேள்விக்குறியாக்கப் போகின்றது, இது தென்னிலங்கை அரசியலில் ஒரு சமநிலையை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கிறது இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாடு என்பது இவர்களுக்கு தெளிவாக தெரிகிறது. ஆகவேதான் முளையிலேயே இதை கிள்ளுவதற்கு மக்கள் மத்தியில் குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற பிரச்சாரங்களை இவர்கள் செய்ய பார்க்கிறார்கள். இதுதான் அடிப்படையான காரணம். வேறு ஒரு காரணமும் இருக்க முடியாது. தமிழ் தேசிய அரசியலை நேசிப்பது உண்மையாயும், தமிழ் தேசிய நலன்களை பாதுகாப்பதற்காக தமிழ் மக்களை ஒருணிப்படுத்த வேண்டும் என்ற தேவையை உணர்ந்திருப்பது உண்மையாயின் நிச்சயமாக இந்த பக்கமாகத்தான் இவர்கள் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த பக்கம் அவர்கள் இல்லை என்றால் அவர்கள் இன்னொரு பக்கத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தங்களுடைய நிலைப்பாட்டை இந்த முக்கிய 4 வேட்பாளர்களும் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை தந்த பின்னர் அதன் அடிப்படையில் அதை பரிசீலித்து நாங்கள் எங்களுடைய முடிவை எடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதே போன்று நீங்களும் உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பாக இன்னும் சரியான முடிவு எடுக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறீர்கள். இப்பொழுது உங்களுடைய கட்சி, அதாவது இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு, இந்த மற்ற முக்கிய ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அல்லது வேறொரு நல்ல ஒரு தீர்வு என்று தருவோம் என்று சொல்லி வந்தால் நீங்கள் இந்த அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையை பார்த்து உங்களுடைய நிலைமையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றதா?
நிச்சயமாக அதற்கு வாய்ப்பில்லை. நிச்சயமாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் ஒரு சம தரப்பாக இருக்கின்ற சிவில் சமூக பிரதிநிதிகள் என்ற வகையில் நிச்சயமாக அதற்கு வாய்ப்பில்லை என்று எங்களால் சொல்ல முடியும். அது அடுத்த விடயம், நிச்சயமாக நாங்கள் ஒரு விஷயத்தை உறுதியாக நம்புகிறோம். வரலாற்றின் மீது கடந்த 75 வருட கால அரசியல், இலங்கை தீவின் அரசியல் வரலாற்றின் மீது நம்பிக்கை கொண்டு சிந்திப்பதாயின் அப்படி எந்த ஒரு வேட்பாளரும் சொல்ல போவதில்லை. தென்பகுதியில் இருக்கின்ற எந்த ஒரு பிரதான வேட்பாளரும் இணைந்த வடகிழக்கை உள்ளடக்கிய சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை பரிசீலிப்பதற்கு தயார் என்று பகிரங்கமாக அறிவித்து தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை உள்ளடக்குவார்கள் என்று எந்த ஒரு அரசியல் தமிழ் அரசியல்வாதியாவது நினைத்தால் என்னை பொறுத்தவரை நான் சொல்வேன், அவர் ஒரு முட்டாளாகவே இருக்க முடியும். அப்படி சொல்லுபவர் ஒரு புத்திசாலித்தனமான அரசியல்வாதியாக அல்லது இந்த வரலாற்றிலிருந்து கற்றுக்கொண்டவராக இருக்க முடியாது. ஏனென்றால் அப்படி சொல்லி தென்பகுதியில் தங்களுக்கு வாக்குகள் இல்லாமல் போய் தாங்கள் கையறு நிலைக்கு போவதற்கு எந்த ஒரு தென்னிலங்கை வேட்பாளரும் விரும்ப மாட்டார். அது செய்ய போவதும் இல்லை, அது நடக்கப் போவதும் இல்லை. ஒருவேளை நீங்கள் சொல்லுவது போன்று அப்படி ஒரு அதிசயம் நிகழ்ந்தால் எங்களுடைய நிலைப்பாடு என்னவாக, அப்பொழுது நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்க முடியாது அப்பொழுது. ஏனென்றால் அப்பொழுது கூட வேணுமென்றால் இலங்கை நீங்கள் சுட்டிக்காட்டுவது போன்று இந்த கருத்தை முன்வைக்கின்ற சுமந்திரன் வேணுமென்றால் அந்த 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 வேட்பாளரோடு உடன்பாட்டை செய்து அவரோடு இணைந்து பயணிக்கலாம். தமிழரசு கட்சி விரும்பினால் அதை செய்யலாம், அது வேறு விடயம். ஆனால் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி இருப்பது வெறுமனே தென்னிலங்கையில் இருக்கின்ற ஒரு வேட்பாளர் வாக்குறுதி தருவார், அந்த வாக்குறுதியை நம்பிக்கொண்டு நாங்கள் வித்ட்ரோ பண்ணிட்டு போவதற்காக நாங்கள் வேட்பாளரை நிறுத்தவில்லை.
இது பல்வேறு அம்சங்களை கொண்டது. இது ஒரு தமிழ் தேசிய நிலைப்பாடு. அந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் தீர்வும் ஒரு அங்கம். நிச்சயமாக அரசியல் தீர்வு ஒன்று தமிழ் இனத்துக்கு தேவை, அதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆனால் நாங்கள் வரலாற்றின் மீது நம்பிக்கை கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், நிச்சயமாக அப்படி ஒரு வேட்பாளர் அதிசயங்களை நிகழ்த்தப் போவது இல்லை இலங்கைக்கு. ஆனால் இந்த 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 இலங்கை தமிழரசு கட்சி என்னத்துக்காக இதை சொல்லுகிறது? இலங்கை தமிழரசு கட்சி என்று சொல்வதை விட திரு சுமந்திரன் போன்றவர்கள் அல்லது அந்த கட்சியில் இருக்கின்ற ஒரு சிலர் என்னத்துக்காக இதை சொல்லுகிறார் என்றால், அவர்களுக்கு இப்பொழுது ஒரு சிக்கல் இருக்கிறது. தமிழ் மக்கள் எவ்வாறு இந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கப் போகின்றார்கள், அந்த பல்ஸை அறிய முடியாமல் இருக்கிறது. எப்படி என்ன என்ன அவர்களுடைய மனதில் இருக்கிறது, அவர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள், ஒருவேளை இந்த தமிழ் பொது வேட்பாளரின் பக்கமாக ஒரு அலையாக திரண்டு விடுவார்களோ என்ற அச்சமும் இவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே தான் ஒரு மதில் மேல் பூனையாக இருக்கின்ற நிலைப்பாடுகளை முன்வைக்கிறார்கள். நாங்கள் விஞ்ஞாபனத்தை பார்க்கிறோம், பரிசீலிக்கிறோம், அதன் பிறகு சொல்லுகிறோம். ஒருவேளை இந்த காலகட்டங்களில் தமிழ் மக்களுடைய அந்த பல்ஸ், அந்த தமிழ் மக்கள் ஒரு ஒரு மன ஓட்டம், அவருடைய எண்ண ஓட்டம் ஒருவேளை தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான ஒரு அலையாக மாறப்போகிறது என்று கருதினால் தமிழரசு கட்சி என்ன செய்யும் என்றால், மக்கள் எதை விரும்புகிறார்களோ, மக்களுடைய நிலைப்பாடு என்னவோ அதுதான் எங்கள் நிலைப்பாடும் என்று இவர்கள் குத்திக்கரணம் அடிப்பார். கடந்த 3 ஜனாதிபதி தேர்தல்களின் பொழுதும் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம், யார் வெல்ல வேண்டும் என்பதை விட யார் வெல்லக்கூடாது என்ற அடிப்படையில் தான் தமிழ் மக்களுடைய வாக்குகள் பிரயோகிக்கப்பட்டன. ஏனென்றால் ராஜபக்சேக்கள் தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற அந்த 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 எதிர்ப்புணர்வு உடைய அடுத்த பக்கம் என்னென்றால், ராஜபக்சேக்களை எதிர்த்து நிற்கிற இன்னொரு தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு அவர்கள் வாக்களிப்பது, அந்த எதிர்ப்பை காண்பிப்பதற்காக அவர்கள் வாக்களித்தார். ஆகவே தமிழ் மக்கள் இயல்பாகவே ராஜபக்சேக்களுக்கு எதிராகத்தான் வாக்களிப்பார்கள் என்று கருதி என்பதை சரியாக கணித்துக் கொண்ட இந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு சில தேர்தலுக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னர் தங்களுடைய நிலைப்பாடு போன்று பொன்சேகாவை ஆதரிப்போம், மைத்திரியை ஆதரிப்போம், சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்போம் என்று ஒரு முடிவை அறிவிக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அறிவிக்காவிட்டாலும் தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு அப்படித்தான் இருந்திருக்கு. அதன் தொடர்ச்சி தான் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் இப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருப்பது, தேர்தல் விஞ்ஞாபனம் வரட்டும், அதனை நாங்கள் பரிசீலிப்போம், அனைவருடைய அறிக்கையையும் பரிசீலிப்போம், யார் சமஷ்டி தீர்வை வலியுறுத்துகிறார்களோ அவருக்கு வாக்களிப்போம் என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் அப்படி சொல்லுவது மக்களுடைய மனநிலை எப்படி மாறுகின்றது என்பதை அவதானித்து, ஒருவேளை சமஷ்டியை அவர்கள் குறிப்பிடுகிறார்களோ இல்லையோ, மக்கள் ஒருவேளை யாரோ ஒரு தென்னிலங்கை வேட்பாளர்கள் அல்லது இந்த பொது வேட்பாளருக்கு, முக்கியமாக இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குமாக இருந்தால் இந்த பக்கமாக அவர்கள் வந்து விடுவார். இதுதான் நடக்க போகும்.
தேர்தல் பிரச்சாரம் என்பது நிச்சயமாக பல கட்சிகள் பெரும் தொகையான பணத்தோடு தேர்தல் பிரச்சாரத்திலே குதிக்கின்றார்கள். எவ்வாறு இந்த பண தேவை அல்லது அந்த தேவைகளை நிறைவேற்ற திட்டமிட்டிருக்கின்றீர்கள்?
நிச்சயமாக நாங்கள் புலம்பெயர் சமூகத்தை தான் நம்பி இருக்கிறோம். முக்கியமாக புலம்பெயர் அமைப்புகள், தனிநபர்கள் என்று பல அவர்களுடைய உதவிகள் ஊடாகத்தான் இந்த பிரச்சாரத்தை வெற்றிகரமான ஒரு பிரச்சார திட்டமாக மாற்றியமைக்க முடியும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. அவர்கள் ஒருவேளை கைவிட்டால் இந்த பிரச்சாரங்கள் பெரிய அளவில் பின்னடைவுகளை சந்திக்க வேண்டி வரும்.
நிச்சயமாக உண்மை பிரச்சாரங்களில் பின்னடைவுகள் ஏற்பட்டால், நாங்கள் எதிர்பார்ப்பது போன்று இந்த பிரச்சார திட்டங்களை முன்னெடுக்க முடியாமல் போனால், நாங்கள் எதிர்பார்ப்பது போன்று மக்களிடம் இந்த செய்தியை கொண்டு சேர்க்க முடியாமலும் போகும். மக்கள் இந்த வாக்களிப்பில் ஆர்வமாக இந்த விடயத்தை நோக்கி வர முடியாமலும் போகலாம். என்றால் மக்களை நாங்கள் பிழை சொல்ல முடியாது. மக்களிடம் அந்த செய்தியை கொண்டு சேர்ப்பதில் நாங்கள் பின்னடைவுகளை சந்தித்தால் நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு வெற்றியை பெற முடியாமலும் போய்விடலாம். ஆகவே இந்த பிரச்சாரம் வெற்றியளிக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நிதி ஆதரவு, புலம்பெயர் சமூகத்தின் நிதி ஆதரவு மிக முக்கியம். தேர்தல் சட்ட விதிகளுக்கு அமைவாக புலம்பெயர் அமைப்புகளிடமிருந்து நிதிகளை பெற முடியாது. தனிநபர்கள் தான் உண்மையில் தேர்தலுக்கு ஒரு டொனேஷன் என்ற அந்த தனிநபர்கள் தான் அந்த அந்த அன்பளிப்புகளை செய்ய முடியும். அதுதான் தேர்தல் சட்டம்.
நிச்சயம்.
ஏற்கனவே எங்களுடைய தேர்தல் அந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பின்னர் எங்களுடைய தேர்தல் முகவரிக்கு அந்த விடயங்கள் தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டது. ஆகவே தனிநபர்களாக அவர்கள் இந்த பிரச்சாரங்களுக்கு அந்த உதவி செய்யலாம், பல வழிகளில் உதவி செய்யலாம். நேரடியாக நிதி என்பது அவர்கள் விரும்பினால் ஒரு மாவட்டத்தில் ஒரு பெரிய கூட்டத்தை செய்வதற்கு அவர்கள் அதை பொறுப்பெடுக்கலாம். சில தனிநபர்கள் இணைந்து அந்த கூட்டத்தை பொறுப்பெடுக்கலாம். அவர்கள் தாங்கள் நின்ற கடந்த 15 வருட காலமாக அவர்கள் பல உள்ளூர் சங்கங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அவர்கள் பல அமைப்புகளுக்கு இங்கே உதவி செய்திருக்கிறார்கள், பதிவு செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு. அந்த அமைப்புகளுக்குள்ளால் அவர்கள் அந்த பிரச்சாரங்களை ஊக்குவிக்கலாம். அதே மாதிரி சமூக வலைத்தளங்களுக்குள்ளாக பெரிய அளவு பிரச்சாரம் செய்யலாம். உதாரணமாக ஃபேஸ்புக்கை அவர்கள் கடந்த ஒரு மாத காலத்துக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு அந்த அந்த கட்டணம் செலுத்தப்பட்ட முறையில் விளம்பரங்களையும் பிரச்சாரங்களையும் செய்ய முடியும். இப்படி பல்வேறு வழிகளில் புலம்பெயர் சமூகம் இதற்கு உதவி செய்ய முடியும். புலம்பெயர் சமூகம் தான் எங்களை பொறுத்தவரையில் அந்த வளம். அவர்கள் தான் இந்த பிரச்சாரத்தின் அச்சாணி, அஸ்திவாரம். அவர்கள் தான் இதை, ஏனென்றால் இந்த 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 முயற்சியின் வெற்றி என்பது களமும் புலமும் இணைவதன் மூலமான வெற்றி தான். இது வெறுமனே களத்தின் வெற்றி அல்ல, புலத்தின் வெற்றி அல்ல. களமும் புலமும் இணைந்தால்தான் இது வெற்றி, இல்லாவிட்டால் இது தோல்வி.
நிச்சயமாக நாங்கள்
ஆகவே அதே நேரம் இன்னொன்றையும் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். இதை தோற்கடிக்க வேண்டும் என்று எங்களுக்குள் இருந்து பிரச்சாரங்களை செய்பவர்களும் பணபலம் கொண்டவர், அவர்களும் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்களோடு கூட எங்களால் மோத முடியாது, நாங்கள் மிக சாதாரணமானவர்கள் நாங்கள். ஆகவே புலம்பெயர் சமூகம் தால் மட்டும்தான் இந்த மாதிரியான இந்த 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 விடயத்தை, இந்த சவாலை எதிர்கொள்ளக்கூடிய, அதை சமப்படுத்தக்கூடிய பலத்தோடு இருப்பது, அந்த அந்த பொருள் பலம் கொண்ட சமூகமாக இருப்பது புலம்பெயர் சமூகம் மட்டும். அவர்களுடைய அந்த அந்த வளங்கள் சரியாக எங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் தான் நிச்சயமாக நாங்கள் இதில் முன்னோக்கி பயணிக்க முடியும்.